ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு குட்டி கிராமத்தில் விவசாயி ஒருத்தன் இருந்தான். அவன் உழுவறத்துக்கு வச்சிருந்த கலப்பை உடஞ்சிடுச்சு. புதுசாக ஒரு கலப்பை செய்யலான்னு மரம் வெட்டுறதுக்கு போனான். அந்த விவசாயி பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைட்டாக வெயிட்டாக பயங்கரமாக இருப்பான்.
இந்த மரம் நல்லா பெருசா இருக்கே, இந்த மரத்தையே வெட்டுவோம். அப்பதான் கலப்பை ரொம்ப வருஷத்துக்கு தாங்கும்.
அந்த விவசாயியும் வெட்ட ஆரம்பித்தான். அங்கேருந்து வெட்டாதீங்க வெட்டாதீங்கன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. எங்கேருந்து வருது இந்த சவுண்டுன்னு யோசிச்சுன்னு இருந்தான். பார்த்தா அந்த மரம் ஃபுல்லாக பேய்ங்க இருந்துச்சு. யாரோ கத்தின்னு இருக்காங்கன்னு இவன் திரும்பியும் வெட்ட ஆரம்பித்தான். இந்த பேயை பார்த்ததும் இவன் பயந்துட்டான் ஒரு செகண்டு.
ஐயா, எதுக்குங்க ஐயா அந்த மரத்தை வெட்டுறீங்க? நாங்க பரம்பரை பரம்பரையா அந்த மரத்துல தாங்க வாழ்ந்து வந்துன்னு இருக்கோம். அந்த மரத்தை வெட்டாதீங்க ஐயா.
நான் அப்படிதான் வெட்டுவேன். நீங்க யார் என்ன வெட்ட வேணாம்னு சொல்றதுக்கு? நான் எள்ளு போடணும். என் கலப்பை உடஞ்சிருச்சு. இந்த மரத்தை வெட்டினாதான் என்னால கலப்பை செய்ய முடியும்.
ஐயா, உங்களுக்கு வருஷத்துக்கு எத்தனை மூட்டை எள்ளு ஐயா வருது? நாங்க அதோட ஒரு பங்கு ஜாஸ்தி தரோம். இந்த மரத்தை விட்டுடுங்க ஐயா.
எனக்கு வருஷத்துக்கு 50 மூட்டை வருது. நீங்க 100 மூட்டையா தரணும். வருஷம் வருஷம் நீங்க தரல, என்ன செய்வானே தெரியாது.
வருஷம் வருஷம் எள்ளு மூட்டை பேய் தரும்னு இவனும் அந்த மரத்தை வெட்டாமல் அவனோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பேயும் சொன்ன மாதிரியே 100 மூட்டை எள்ளு அவன் வீட்டாண்ட வந்து கொடுத்துட்டு போச்சு.
ஓ, பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரி இந்த பேய் வந்து கொடுத்துட்டு போகுது. பரவாயில்ல பரவாயில்ல, நமக்கு லாபம்தான்.
நான் சொன்ன மாதிரியே 100 மூட்டை கொடுத்துருக்கேன் ஐயா. நான் வரேன்.
இந்த பேயும் மூட்டையெல்லாம் கொடுத்துட்டு அதோட வீட்டுக்கு போச்சு. சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பேய் வந்துச்சு. அதோட பேர் புது பேய்.
என்னக்கா, போன வருஷம் ரொம்ப நல்லா இருந்தீங்க, இப்ப ஆளே டல் ஆயிட்டுக்கிறீங்க, ஒல்லியா வேற ஆயிட்டுக்கிறீங்க, ரொம்ப சோகமா வேற இருக்கீங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க கேப்போம். நானே ஒருத்தங்கிட்ட மாட்டின்னு இருக்கேன்டி. அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு 100 மூட்டை எள்ளு தரணும். அப்படி தரலைன்னா மரத்தை வெட்டிடுவேன்னு பயமுறுத்துறான். நாங்க அந்த 100 மூட்டைக்கு அலையறதுக்கே ஒரு வருஷம் முடிஞ்சு போயிடுது. என்ன பேசுறீங்க நீங்க? சாதாரண மனுஷனுங்களுக்கே நீங்க பயப்படுறீங்களா? நான் எப்படி போய் மிரட்டிட்டு சாவ வச்சுட்டு வரேன் பாரு.
அந்த பேயும் அங்கே வந்து ஒளிஞ்சிக்கிச்சு. விவசாயியும் புது பேய்ன்ற ஊரில் போய் ஒரு மாடு வாங்கின்னு வந்தான். அந்த மாடு ரொம்ப முரடான மாடு, சொல்கிற பேச்சே கேட்காது.
டேய் சுப்பிரமணி, அந்த புது பேய புடிச்சுன்னு வாங்க, அதுக்கு சூடு வைப்போம். சொல்ற பேச்சே கேட்கறது இல்ல. வெளியூருன்றதுனால நம்ம யாருன்னு அதுக்கு தெரியாம போயிடுச்சு. சூடு வச்சாதான் அதுக்கு தெரியும்.
வேலைக்கார சுப்பிரமணி கிட்ட இந்த விவசாயி இதெல்லாம் சொல்லின்னு இருந்தான். நம்மளை தான் பிடிச்சி சூடு வைக்கிறாங்கன்னு பேய் பயந்துக்குச்சு.
இவன் கிட்ட முதல்ல போய் மன்னிப்பு கேட்போம். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு சூடெல்லாம் வச்சிடாதீங்க. அந்த மரத்துல இருந்த பேய்ங்க தான் என்னை இங்க அமிச்சிச்சு ஐயா. நீங்க ஏன் ஐயா கஷ்டப்பட்டு எள்ளை எண்ணெயை மாத்துறீங்க? அதுக்கு பதில் எள்ளு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எண்ணெயை வாங்கிக்கலாம் இல்லையா?
எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இங்க வந்திருப்ப. ஏதோ மன்னிப்பு கேட்டதுனால உன்னை அப்படியே விடுறேன். போய் சொல்லு அவங்க கிட்ட, எள்ளுக்கு பதில் எண்ணெயே கொடுக்க சொன்னாங்க வருஷம் வருஷம்னு.
இந்த பேயும் அந்த மரத்துக்கிட்ட போச்சு.
புது பேய சாவடிச்சிருவேன்னு பெரிய வசனம்லாம் பேசிட்டு போனேன், வெறும் கையோட வந்திருக்க. என்ன நடந்துச்சு அங்க? அது கொஞ்சம் சொல்லு. நீங்க சொன்ன மாதிரி சரியான ஆளா இருக்காம கொஞ்சம் விட்டு எனக்கே சூடு வச்சிருப்பான். அங்கிருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்டாப்பா.
அப்படி என்ன சொல்லி தப்பிச்சு வந்த?
நானே உங்களை மாட்டி விட்டுட்டேன். எள்ளு வேணுமா எண்ணெய் வேணுமான்னு கேட்டுன்னு வர சொன்னாங்கன்னு சொன்னதுக்கு எண்ணெயே வருஷம் வருஷம் தர சொல்லிட்டாங்க.
அடி பாவி, நானே கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், நீ வேற என் சொந்தக்காரி உதவி பண்றேன்னு பெரிய ஆப்பா வச்சுட்டியே. நானா போசணும்னு எள்ளு கூட என்னை விட ஈஸியா கிடைச்சிடும். என்னைக்கு நான் எங்க போறது? ஐயோ, எல்லாம் போச்சு போ.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.